முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் நேற்று மறைந்தார். அவருடைய மறைவுக்கு தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின், மோடி, அமித்ஷா உள்பட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தில் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நூறு நாள் வேலை திட்ட நாயகனாகவும் திகழ்ந்தார். தமிழகத்திற்கு பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வர மன்மோகன் சிங் உதவினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மராவ் பிரதமராக பொறுப்பேற்ற காலத்தில் இந்திய பொருளாதாரம் படு வீழ்ச்சியில் இருந்த காலகட்டத்தில் அதை மீட்பதற்கு பெரிதும் உதவியவர் நிதியமைச்சராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் ஆவார். அவர் திறமையான தனது ஆற்றல் மூலம் இந்திய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றி இந்தியாவை தமிழில் தலைநிமிர.